செஞ்சோலைன்னு ஒரு கிராமம். அங்க இருந்தான் விக்னேஷ். ஒரு நாள் ஸ்கூல் ஓட்டப்பந்தயம். காலணி இல்லை, பயமுண்டு. ஆனாலும் நம்பிக்கை இருந்துச்சு. ரேஸ் ஆரம்பிச்சதும் முதல் இருபது மீட்டர்லேயே அவன் கீழே விழுந்தான். சுற்றுலா சிரிப்பு. இந்த பையனால் என்ன சாதிக்க முடியும் ன்னு கேள்விகள். ஆனா விக்னேஷ் மட்டும் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து கொண்டான். அன்றிரவு அவன் ஒரு முடிவு எடுத்தான். நாளை நான் ஜெயிக்கணும். எதை விட்டாலும் பரவாயில்லை. ஆனா நான் என் கனவையே விடக்கூடாது. அடுத்த நாள் முதல் வெயிலோ மழையோ, பசிச்சாலும் சோர்வாயினாலும் அவன் ஓடினான். ஒவ்வொரு தோல்வியையும் பாடமா எடுத்துக்கிட்டான். ஒரு வருடம் கழிச்சு அதே மைதானம், அதே ரேஸ். ஆனா விக்னேஷ் மட்டும் முதல் ரேஸ்ல விழுந்த அந்த பையன் இல்ல. ஸ்டார்ட். இந்த முறை அவனால யாராலும் தடுக்க முடியல. வேகம் காற்றையும் வெட்டி ஓடுற மாதிரி அவன் ரேஸ் ஜெயிச்சான். ஜெயிச்சது ஸ்கூல் ரேஸை மட்டும் இல்லை, தன்னையே. மாவட்டம், மாநிலம், தேசியம், ஒவ்வொரு உயரத்துக்கும் அவன் போராடி ஏறினான். ல நின்னு அவன் சொன்ன ஒரு வரி இன்னைக்கு ஆயிரங்களை ஜொலிக்க வைக்குது. என்னை யாருமே நம்பல. ஆனா நான் என்னை நம்பினேன். ஆதான் நான் இங்க நிக்கிறேன். வாழ்க்கையை மாற்றுறது ஒரு பெரிய மிரக்கல் அல்ல, ஒரு சின்ன முடிவு. இனிமேல் கைவிட மாட்டேன் என்ற ஒரு முடிவு.